அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஒரு அதிரடி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு குடும்ப பெண்தாரருக்கும் பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் வரையும் பார்த்தீங்கன்னா கடன் உதவி வந்து வழங்குறாங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயது நிரம்பியிருந்தால் போதும். இதற்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கணும். எப்படி விண்ணப்பித்து பார்க்கலாம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் வரை பிணையாற்ற கடன் உதவி. இதில் ஐம்பதாயிரம் பார்த்தீங்கன்னா மானியம் வந்து வழங்குறாங்க. அஞ்சு சதவீ சதவீதம் வரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி மானியம். விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தான். இதுக்கு தகுதி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயது நிரம்பியிருக்க இருந்தால் வேண்டும். எந்த வகுப்பினராகவும் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கா, செக் பண்ணி வந்து பார்த்துக்கங்க. இதில் என்னென்ன வேலை செய்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட இது வந்து கொடுத்துருக்காங்க. கட்டட வேலை, மரப்பாட வேலைகள், பாரம்பரிய முறையில் ஜவுளி அச்சிடுதல், அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மின் வலை தயாரித்தல், மலர் தொடுத்தல், மூங்கில் பின் பார்த்தீங்கன்னா பிரம்பு, சணல், பனை ஓலை வேலை செய் வேலைப்பாடுகள், நகை செய்தல், அதே போல் பார்த்தீங்கன்னா அழகு கலை செய்தல், துணி நெய்தல், அதே போல் பூட்டு தயாரித்தல், உலோகங்கள் தயாரித்தல், பழங்குடியின் இயற்கை சேகரிப்புகள், கைவினை பொருட்கள், தையல் வேலை, கூடை முடைதல், கயிறு பாய் பின்னுதல், துடைத்தல், துடைப்பான் செய்தல், மண்பாண்டங்கள், கடுமண் வேலைகள், பொம்மைகள் தயாரித்தல், படகு கட்டுமான பணிகள், பாசிமணி செய் வேலை செய்ப்பாடுகள், துணி வெளுத்தல், தேய்த்தல், சிற்ப வேலைப்பாடுகள், கற்சிலை வடிவமைத்தல், ஓவியம் வரைதல், வண்ணம் பூசுதல், கண்ணாடி வேலைப்பாடுகள், பாரம்பரிய இசைக்கருவி தயாரித்தல், இந்த மாதிரி பதவி இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களான விண்ணப்பிக்கலாம். இது இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு என்னதான் தேவைன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆதார் அட்டை, வங்கி கணக்கு விவரம், கைபேசி எண் இது இருந்தாலே போதும், நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். கலைஞர் கைவினை திட்டத்துக்கு விண்ணப்பிங்க நாள் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வரவேற்கப்படுகின்ற. விண்ணப்பிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா M S M E online T N government dot in இந்த இணையதளத்தின் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணு லட்ச ரூபாய் நீங்கள் அடிக்கணும் பார்த்தீங்கன்னா அது அஞ்சு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா மானியமாக வந்து போயிடும். அதன் பிறகு இதற்கு அஞ்சு சதவீதம் வட்டி. ஓகேங்களா, ரெண்டு ரெண்டு லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா வட்டி மானியம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சேனல் எப்படி விண்ணப்பிக்கிறது நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ அஃபிஷியலாக விட்டுருக்காங்க. நன்றி.